ATHAVAN TV நேயர்களுக்கு வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது வீடு கட்டும் யோகத்தை கொடுக்கும் கோள்களின் அமைப்பை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது ஒருவர் வீடு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் இது போன்ற அமைப்புகள் இருந்தால் மேலும் சிறப்பை தரும். இது போன்ற அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குமேயானால் நீங்கள் வீடு கட்டும்போது தங்கு தடையின்றி உங்களது வீடு முடிவடையும். ஆகையால் உங்களது ஜாதகத்தில் வியாழன் எனப்படும் குரு பகவான் நாலாம் இடத்தை பார்வை செய்வதும் அல்லது நாலாம் இடம் அதிபரை பார்வை செய்வதும் வீடு கட்ட மிகவும் சிறப்பான யோக நிலையாகும். அதேபோல் லக்னாதிபதி வலுப்பெற்று செவ்வாய் சுக்கிரன் வலுப்பெற்று நாலாம் இடம் தொடர்பு அமைந்துள்ள ஜாதகர் சொந்தமாக வீடு கட்டும் யோகம் பெற்றவராவார். அதேபோல் பன்னிரெண்டாம் இடம் விரயஸ்தானம் எனப்படும் அதில் சுபகிரகம் அமைந்திருப்பது சிறப்பான பலன்களை தரும். சுபகிரகம் என்பது குரு, சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், பாவிகள் சேராத புதன் ஆகியவை ஆகும். இரண்டாம் இடம் தன் நிலையை காட்டும். அந்த இடம் உயர்வடைந்திருப்பது வீடு கட்ட சிறப்பாகும். ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம் எனப்படும் அந்த இடமும் உயர்வடைந்திருப்பது வீடு கட்ட உகந்ததாகும். நான்காம் இடம் அதிபதி மற்றும் சுக்கிரன் ஆகியோர் நாலாம் இடத்துக்கு விரயஸ்தானமான மூன்றாம் இடத்தில் சஞ்சரிப்பது வீடு கட்டும் யோகத்தை கொடுக்கும். ஆகையால் எனது அன்பார்ந்த நேயர்களே, நீங்கள் வீடு கட்ட நினைக்கும் நபர்கள் இந்த அமைப்புகள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குமேயானால் நீங்கள் வீடு கட்டும்போது எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் வீட்டை நல்லபடியாக முடித்து நீங்கள் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள். உங்கள் ஆதவன் டிவியில் ஆதவன் டிவியுடன் இணைந்திருங்கள்.